சண்முகம் பரணி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தோன்னா சண்முகமும் முத்துப்பாண்டியும் ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்காங்க. ரத்னா எங்கே தான் அப்படி போயிருப்பா அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்ம ரத்னாவும் அறிவும் வந்து கண் முழிச்சிட்றாங்க. மேடம், நாம் எப்படி இங்கே வந்தோம், எப்படி மாட்டிக்கிட்டோம், அதான் எனக்கு ஒன்றும் புரியல, டைம் வேற ஆயிடுச்சு, இங்கே பாரு கதவை திற அப்படின்னு போது கதவை திறந்து திறந்து பார்க்குறாங்க. கதவை வந்து திறக்கிற மாதிரி இல்லை, சத்தம் எல்லாம் போடுறாங்க ரத்னா. ஆனால் கதவை யாருமே திறக்கலை, யாரோ வேணும்னு போட்டி போட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த பியோனுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சிருது. உடனே சவுந்தரபாண்டிக்கு ஃபோன் போட்டு, ஐயா நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் கண் முழிச்சு கதவை தட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு போது, ஏய் ஊர் முழுக்கா விஷயத்த பரப்பி விடு அப்படின்னதும் இந்த பக்கம் அந்த பியோன் என்ன பண்றாங்கன்னா, இங்க பாருங்கய்யா, ஸ்கூல் ரூம்ல பிரின்சிபல் ரூம்ல ஏதோ சத்தம் கேக்குது அப்படின்னு ஊர்க்காரங்களை கூட்டிட்டு வராங்க. அப்பன்னு பார்த்து அதுல ஒருத்தனை நம்ம சனியன் வந்து கூப்பிட்டு வச்சு யாருக்கும் தெரியாம ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாரு, ரூமுக்குள்ள அந்த பிரின்சிபல் ரத்னாவும் அறிவும் தான் இருக்காங்க. நீ என்ன பண்றன்னா அவங்க ரெண்டு பேரையும் ரொம்ப அசிங்கப்படுத்து, ரெண்டு பேரும் தப்பான உறவுல ஈடுபட்டிருக்காங்கன்னு தலை குனிகிற அளவுக்கு கேள்வி கேளு, நான் சொல்ற மாதிரி சொல்லு அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க. உடனே அவனும் சரின்னு சொல்லிட்டு கூட்டத்தோட கூட்டமா சேர்ந்து நேரா எல்லாருமே ஸ்கூலுக்கு வராங்க. அப்ப அந்த பிஎம் வந்து கதவை திறக்கிறாங்க. உடனே ரத்னாவும் அறிவும் வெளியில வராங்க. அண்ணன் என்னென்ன உள்ள ஆள் கூட இருக்கிறது தெரியாம போட்டி வச்சுட்டு போயிருக்கீங்க, ஆமா யாரு என்ன இது இருக்காங்கன்னு பார்க்கவே மாட்டீங்களா அப்படின்னு ரத்னா வந்து கேக்குறாங்க. ஏமா நான் போட்டு வரைக்கும் நீ என்னத்தமா பார்த்துட்டு இருந்த அப்படின்னு இந்த பக்கம் அந்த பியன் வந்து கேக்குறாங்க. என்னம்மா நான் போடுறது கூட தெரியாம நீ அளவுக்கு கொஞ்சிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்டதும், இங்க பாருங்க பார்த்து பேசுங்க அப்படிங்கிறாங்க. பார்த்து பேசுறதுக்கு என்ன இருக்கு, நீ கொஞ்சம் குழாவி இருந்திருக்க, அதான் அவங்க போட்டிட்டு போயிருக்காங்க, என்னதான் இருந்தாலும் நீ ஒரு பொம்பளை தானே அப்படின்னு சனியை சொல்லி கொடுத்த ஆள் வந்து ரத்னாவை ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்கான். டேய் என்னடா சொன்ன அப்படின்னுட்டு அறிவும் அடிக்கலான்னு போறாங்க. அப்படின்னு பார்த்து ஊர்க்காரங்க எல்லாரும் சேர்ந்து அறிவை அடியடின்னு அடிக்கிறாங்க. ரத்னா அழுதுகிட்டே அடிக்க வேணாம் அப்படின்னு தடுத்து நிறுத்துறாங்க. விடுமா, இப்படி அசிங்க பிடிச்ச விழா, அதுவும் ஸ்கூல்ல ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆமா ரெண்டு பேரும் படிச்சவங்க வாத்தியார் தானே, இப்படி அசிங்கமா நடந்திருக்கீங்க, இவனுக்கெல்லாம் தண்டனை கொடுத்தே ஆகணும், இவனை கட்டி போடுங்கயா அப்படின்னுட்டு ஸ்கூல் முன்னாடி ஒரு தோண்ல கட்டி போட்டுட்டு அடி அடினா அடிக்கிறாங்க. அப்போ ரத்னா அழுதுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் சரியான ஆள் வந்து நம்ம சவுந்தரபாண்டி ஐயா தான், அவர் தான் தீர்ப்பு சொல்லணும், போய் விஷயத்த சொல்லி சவுந்தரபாண்டி ஐயாவை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு போதும் சவுந்தரபாண்டி சனி எல்லாருமே கிளம்பி ஸ்கூலுக்கு வராங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரத்னா ஸ்கூல்ல இருக்கிற விஷயம் சண்முகம் குடும்பத்துக்கு தெரிய வருது. எல்லாருமே அடிச்சு பிடிச்சி நேரா ஸ்கூலுக்கு வராங்க. சண்முகத்தை பார்த்து ரத்னா ஓடி போய் கட்டி பிடிக்கிறாங்க. ஐயோ சண்முகம், இந்த ஊருக்குள்ள உனக்கு ஒரு மரியாதை இருக்குயா, அதுவும் நீ பிரசிடென்ட், உன் தங்கச்சி என்ன அசிங்க பிடிச்ச காரியம் பண்ணிருக்கா தெரியுமா அப்படின்னு ஊர்க்காரங்க பேசுறாங்க. ரத்னா என்ன ஆச்சுமா அப்படின்னு போதும் நடந்த விஷயத்த ரத்னா சொல்றாங்க. அண்ணே இந்த மனுஷன் பூட்டுறது கூட எனக்கு தெரியாதுன்னு அப்படின்னு போது, டே அப்பவே சொன்னேன் இந்த கதவை திறந்து காமின்னு, ஆனா நீ வேணும்னே திறக்காம இருந்த, நீ திட்டம் மட்டும் பண்ணிருக்கடா அப்படின்னு சண்முகம் பியோனா அடிக்கலான்னு போகும்போது, இங்க பாருப்பா சண்முகம், கையை கழுவுமா ரெண்டு பேரும் பிடிபட்டிருக்காங்க, நீ என்னன்னா அவன்ல உன் கோபத்தை காட்டிட்டு இருக்க, இங்க பாரு தப்பு பண்ணது உன் தங்கச்சி, முதல்ல அதை நிரூபிக்கிற வழியை பாரு, இப்படி கேவலமா அதுவும் பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல்ல நடந்துக்கிறாங்க, இனிமேல் உன் தங்கச்சி இந்த ஸ்கூல்ல பிரின்சிபலா இருக்க முடியாது அப்படின்னதும் ரத்னா அதிர்ச்சி ஆறாங்க. வெங்கடேஷ் ரொம்ப ஹாப்பி ஆறாங்க. இந்த பக்கம் அறிவழகனா அப்படி போட்டு அடிச்சு வச்சிருக்காங்க. யோ இங்க பாரு, இப்படி கேடு கெட்ட தங்கச்சியை பெத்து வச்சிருக்கே, உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னு ரத்னாவுக்கு வாடி பொடியெல்லாம் பேசினதும் சண்முகம் அந்த சனியை சொல்லி கொடுத்த ஆளை வந்து பள்ளீரனா அடிக்கிறாங்க. யாரை பார்த்து என்னடா பேசுறேன், இங்க பாருங்க என் தங்கச்சி எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டா, அது எனக்கு நல்லாவே தெரியும், அவ கண்டிப்பா இனி இந்த ஸ்கூல்ல பிரின்சிபலா இருக்க மாட்டா, ஆனா ஒண்ணு என் தங்கச்சி மேல எந்த கலக்கமும் இல்லைன்னு நிரூபிச்சு மறுபடியும் இதே ஸ்கூல்ல நான் என் தங்கச்சிய பிரின்சிபல் ஆக்குவான் அப்படின்னு சவால் விட்டுட்டு சண்முகம் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.